குழுவின் முடிவின்படி மூன்றாவது கட்ட போராட்டமாக இன்று 26/11 அன்று தமிழ்நாடு முழுவதும் பணிகளை புறக்கணித்து வருவாய்த்துறை ஊழியர்கள் 9 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தை நடத்துவது என தீர்மானத்தின்படி இன்று கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் போராட்டம் மிக எழுச்சியோடு நடைபெற்று வருகிறது. இந்த கோரிக்கையானது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு பெயர் மாற்ற விதி திருத்தத்தை 2016இல் கொண்டு வரப்பட்டு சட்டசபையில் கொண்டு வரப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்ட பிறகும் கிட்டத்தட்ட 8-9 ஆண்டுகளை கழித்து இந்த அரசாங்கம் இதுவரை செவிசாய்க்கவில்லை என்று கூறி பலகட்ட போராட்டங்களை எடுத்து அந்த போராட்டத்தின் வாயிலாக நேற்று தமிழக அரசு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கான பெயர் விதி திருத்தத்தை செய்திருக்கிறார்கள். அதற்கான அரசாணையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு உள்ளபடியே தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு உள்ளபூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூடுதலாக கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை கடந்த காலங்களில் 25% இருந்த நிலையில், மொத்த காலி பணியிடத்தில் 25% இருந்த நிலையில் அதை இன்றைக்கி வெறும் 5% குறைச்சிருக்காங்க. இது உள்ளபடியே சமூக நீதியை பாதிக்கக்கூடிய ஒரு திட்டம், ஒரு செயல். இதை செயல்படுத்தக்கூடாது என்றும், அப்படி அவர்கள் அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும், அதை அந்த 5% 25% உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் பல்வேறு பணி நெருக்கடிகளில் குறிப்பாக அரசு ஊழியர்கள், அதுவும் குறிப்பாக வருவாய்த்துறையில் இருப்பவர்கள் தொடர்ந்து எண்ணிக்கை மக்கள் தொகையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த காலி பணியிடங்களில் இன்னும் போதிய அளவு இடங்கள் நிரப்பப்படாமல் ஒருவர் 2-3 சீட்டுகளை பார்த்து பகல் நேரம் இரவு என்று பாராமல் பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் நிலையில் மன அழுத்தத்திற்கும் பல்வேறு நோய்களுக்கும் ஆளாகி பணியிலேயே இறந்து போகிற அந்த சூழ்நிலையும் அதற்கான வாய்ப்பும் வருவாய்த்துறையில் உண்டு. அப்படி இறக்கிறவர்களுக்கு இந்த அரசு நிச்சயமாக அவர்களை பாதுகாக்கும் ஒரு அரணாக சமூகத்தில் நலிவடைந்தவர்களை உயர்த்தி பிடிக்கின்ற இந்த அரசானது எங்கள் அரசு ஊழியர்களுடைய கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை கண்டிப்பாக மறுபடியும் 25% உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தும், அதுபோல பேரிடர் மேலாண்மையில் கலைக்கப்பட்ட பணியிடங்களை நிச்சயமாக அந்த பணியிடங்கள், ஏன்னா பேரிடர் மேலாண்மைங்கிறது எங்கள் வருவாய்த்துறையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைன்னா பேர். அப்படி பேரிடர் மேலாண்மையில் கலைக்கப்பட்ட பணியிடங்களை கண்டிப்பாக எங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தும், அது மட்டுமல்லாமல் இந்த நகர்ப்புற நிலவரி திட்டம் போன்ற சமூக பாதுகாப்பு திட்டம் இப்படிப்பட்ட போன்ற பணியிடங்களை இல்லாமல் செய்யும் ஒரு முயற்சி அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை கைவிட வேண்டும் என்று கூறியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை இவர்கள் தமிழக அரசு இன்றைய முதல்வர் அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் வந்தால் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி தருவோம் என்று கூறியது மட்டுமல்லாமல் தேர்தல் வாக்குறுதியிலும் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி அந்த அவர்கள் கொடுத்த வாக்குறுதியே கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆட்சி அவர்கள் நிறைவு பெற்ற நிலையிலும் அதை இன்னும் அதை குறித்தான ஒரு முன்னெடுப்புகளோ முயற்சியோ இல்லாமல் இருப்பது உள்ளபடியே எங்களுக்கு வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களுக்குமே ஒரு வருத்தம், ஒரு அதிருப்தி. ஏனென்றால் நான் செய்யாமல் யார் செய்வார்கள் என்று சொல்லியவர் அரசும் அரசு ஊழியர்களும் வேறல்ல, செய் அல்லது செத்து வடி அல்ல, செய்துவிட்டுத்தான் சாவேன் என்றெல்லாம் எங்களுக்கு சொன்ன இன்றைய முதல்வர் அவர்கள் கருணை கூர்ந்து இந்த மாதிரியான பணியிடங்களை கண்டிப்பாக எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று கேட்டும் இருக்கின்ற காலி பணியிடங்களை பெயரளவில் பணியிடங்களை ஒதுக்கிவிட்டு அதற்கான ஆட்களை நியமனம் பண்ணாமல் வெகு காலமாக அப்படியே காலம் கடந்து வருகிறது. அப்படி வெளிமுகமை மூலமாக தற்காலிக பணியாளர்களை கொண்டு வேலை செய்யும் ஒரு சூழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே உருவாக்குகிற அப்போது ஏற்படுகிற காலி பணியிடங்களுக்கு ஏற்ப பதவி நிலைக்கு ஏற்ப இந்த பணியிடங்களை கண்டிப்பாக நிரந்தர பணியாளர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்றும் கேட்டும் இப்படி பல்வேறு கோரிக்கைகளை கொண்டும் இந்த போராட்டமானது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த போராட்டம் எங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேறும் வரை, எங்களுடைய மாநில மையம் மறு அறிவிப்பு செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று கூறிக்கொண்டு நான் கமலஹாசன், மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கம், கோயம்புத்தூர் மாவட்ட மையம்.